அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை ஈர்க்கும் மிக சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள், தங்கத்தை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தங்கம் அப்படிங்கிறது நம்ம நினச்சி பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா வாங்கணும்னு நினச்சோம் அப்படின்னா தங்கத்தோட விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே தான் இருக்குது. குறைவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போ இந்த தங்கம் வாங்குவதற்கு இந்த நடுத்தர வர்க்க மக்களும் சரி, ஏழை எளிய மக்களும் சரி, அந்த தங்கத்தை வாங்குவதற்கு ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். இதுலேயும் ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வாங்கின தங்கத்தையே கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தாம்மா வாங்கினேன், ஆனால் அந்த தங்கத்தை கூட கழுத்தில் போட்டு அழகு பார்க்க முடியாமல் பேங்க்லேயோ இல்லை அடமானம் வச்சுருக்குறோம், அந்த தங்கத்தையும் எங்களால் மீட்க முடியலை, புதுசாக தான் தங்கம் விற்கிற விலைக்கு வாங்க முடியலை அப்படின்னா கூட வாங்கி வச்ச நகையவாவது மீட்கலாம், அடமானம் வச்ச நகையை அப்படின்னும் பல பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி தங்கத்தை உங்களிடம் கொண்டு வந்து காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு மண்டலம் சொல்லிகிட்டே வாங்க. ஒரு 48 நாட்கள் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் 48 நாட்கள் சொல்லி முடிப்பதற்குள் தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளோ சூழ்நிலைகளோ உங்களை நாடி வரும், தேடி வரும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். நம்மளுக்கு தங்கம் யாருக்கு தாங்க பிடிக்காது? இப்போ எல்லாருமே தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதர் கண்ட்ரியில் இந்த தங்கத்தில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போது அதர் கண்ட்ரீஸில் ரொம்ப இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால தங்கத்தின் விலை வந்து அதிகமாயிட்டே போகுது. இது பலருக்கும் ரொம்ப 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 கஷ்டம். அதுவும் கல்யாண வயதில் பெண் பிள்ளைகளை வைத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன நகை வாங்கி நம்ம பிள்ளைகளுக்கு போட்டு அழகு பார்ப்பது, நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவது அப்படின்னு பலருக்கும் பல கஷ்டங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட கஷ்டப்படுபவர்களும் சரி, ஒரு பொட்டு தங்கம் கூட எங்கள் வீட்டில் இல்லைம்மா, ஏதோ நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம், அதையும் கொண்டு போய் ஒரு 2 பவுனோ 5 பவுனோ வச்சுருந்தேன், அதையும் கொண்டு போய் அடமானம் வச்சாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட கிடையாது. தங்கம் விற்கிற விலைக்கு நாங்கள் தங்கம் வாங்குவதை போல் கனவு கண்டால் மட்டுமே அது சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த எளிய மந்திரத்தை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு எப்பயோ சீட்டு போட்டு வச்சுருப்பீங்க, ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த பணம் வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். தங்கம் வாங்கும் அப்படின்னு உடனேவோ அப்படியே 10 பவுன் 20 பவுனுன்னு வந்து கொட்டும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இப்போ ஒரு 5 பவுனில் வாங்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு 5 பவுன் கிடைக்கும். மற்ற நாங்களே தினமும் வேலைக்கு தாம்மா போவோம், இதில் நகையெல்லாம் எங்கம்மா எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் ஏதோ உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு ஒரு அரை பவுனோ ஒரு பவுனோ உங்களால் தங்கம் வாங்க முடியும். நிச்சயம் நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு டிஸ்பிளேயில் கூட வரும் இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொல்ல வேண்டும். அவ்வளவுதாங்க. அதற்கடுத்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை தான் நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே 3 தடவை சொல்லணும். தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் சொல்லணும். அம்மா பெண்கள் மாதவிடாய் காலம் வருமே, எங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த நாளை ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா பூஜை அறைக்கு போகாமல் நீங்கள் ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ ஒரு ஓரமாக நின்று நீங்கள் மனதார இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் சொர்ண காஞ்சன மாதங்கி வசம் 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 வா ஸ்ரீ மம தனுகரண புவாய நமோ நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 முறை சொல்ல வேண்டுங்க. ஓம் சொர்ண காஞ்சன மாதங்கி வசம் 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 வா ஸ்ரீ மம தனுகரண புவாய நமோ நம. ஓம் சொர்ண காஞ்சன மாதங்கி வசம் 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 வா ஸ்ரீ மம தனுகரண புவாய நமோ நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. அதுவே போதும். இது வந்து எந்த ஒரு 10 ரூபாய் செலவில்லாமல் நாம் கடவுளை நம்பிக்கையோடு செய்யணும். உங்களுடைய குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தேவியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். இதை கண்டினியூஸாக சொல்கிறவங்களுக்கு தங்கம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். அது எவ்வளவு விலை அப்படிங்கிறது நம்மளுக்கு கணக்கு கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வருமானத்தை பெருக்கி பணத்தை காந்தம்போல் கொண்டு வந்து சேர்த்து தங்கத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த மந்திரங்கள் ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் சொல்லி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து அது கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தங்கம் அப்படிங்கிறது யாருக்குங்க பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அப்போ அந்த தங்க பொருள் இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு எட்டா கனியாக பலருக்கும் இருக்குது. அப்போ நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள், வழிபாடுகள், மந்திர ஜபங்கள் மூலமாக நம்மளுக்கு இந்த தங்கத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னாலே போதுங்க. தங்கம் நீங்கள் 1 கிராம், 2 கிராம், 3 கிராம் அப்படின்னு நாணயமாக வாங்கி வச்சு அதை வந்து 1 பவுன் 2 பவுன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் நகைகள் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நகை சேரணும் அப்படின்னோடனேவும் 2 பவுன் 3 பவுனுக்கு வந்து நம்ம எடுத்தால் தான் நகை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களால் ஒரு அரை பவுன் எடுக்க முடியுமா, கால் பவுன் தான் எடுக்க முடியுமா, பரவாயில்ல எடுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. நாணயமாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பெருசாக நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது அது ஒரு பெரிய தங்கமாக நம்மளுக்கு உருவெடுக்கும். கட்டாயம் நம்பிக்கையுள்ள அனைவரும் இதை செஞ்சு பாருங்கள். கண்டினியூஸாக 48 நாட்கள் நீங்கள் செய்யணும். அந்த 48 நாட்கள் நிறைவடைவதற்குள் கண்டிப்பாக நீங்கள் தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இதில் இப்போ நிறைய பேர் வாங்கின தங்கத்தை அடமானம் வச்சுருப்பாங்க. அந்த அடமானம் வச்ச நகையை நம்மளால் மீட்க முடியுமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி தான் 48 நாட்கள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து 3 முறை நீங்கள் சொல்லணும். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை 3 நாட்கள் தொடர்ந்து 48 நாட்கள் சொல்லுங்கள். 3 முறை 48 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு நீங்கள் அடமானம் வைத்த நகையை உடனடியாக திருப்புவதற்கு, மீட்பதற்கு இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் அடமானம் வைத்த நகைகளை சீக்கிரமாகவே மீட்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். கட்டாயம் நம்பிக்கையோட இந்த எளிய ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.